நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பயிற்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குருபார்க்க சனி புனிதப்படுறார் அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பெயர்ச்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறத எப்படா வருது அப்படின்னு தினம் தினம் கலான்ற கிழிச்சு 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 பார்த்துக்கிட்டு இருந்த ஆளுங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அஷ்டமத்துல குரு மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுத்திட்டார். அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிறது அவமானத்தை தேடி தரும். ஆனா அஷ்டம குரு அப்படிங்கிறது அன்றாட செலவுக்கே பிச்சை எடுக்கிற நிலைமை அப்படிங்கிறதுல கொண்டாந்து விட்டுரும். காசு பணம் அப்படிங்கிறதே புழங்காது. அப்படியே காசு பணமே இருந்து பெரிய கோடீஸ்வரன் செல்வாக்கு மிக்கவர்களா இருந்தாலும் கூட சொத்து இருக்குடா, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, வித்தா திங்க முடியும், எல்லாம் இல்லாதவன் ஏழை, நான் இருந்துகிட்டே ஏழை அப்படிங்கிற நிலைமை இருக்கும். அதே மாதிரி நல்ல வேலையில உத்தியோகத்துல செல்வந்தரா இருக்கிறவங்களுக்கு நிம்மதியா ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு நேரம் கிடைக்காது. ஆக மொத்தம் அன்றாட செலவு அப்படிங்கிறது கஷ்டப்படணும். அப்படி காசே இருந்தாலும் நிம்மதியா நம்மளால ஒரு செலவு பண்ண முடியாது, நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, நினைச்சதை வாங்கி திங்க முடியாது, ஒரு நல்லது கல்லதுக்கு போய் நிக்க முடியாது. இப்படி ரொம்ப கொடூரமான ஒரு அமைப்பை கொடுக்கறது தான் இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது. இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டுல அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல ராகு, போதாத குறைக்கு இது இங்க இது இங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு எட்டுல ஒண்ணு அடிக்குது, நாலுல ஒண்ணு அடிக்குது, நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படாத பாடு படுறேன் அப்படிங்கிற ஆளுங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க.
அஞ்சுல சனி இருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. ஆனா அவரும் பலம் இழந்து போட்டதால அங்கிட்டும் ஒன்றும் உங்களுக்கு பெருசா கிடைக்கலங்கிறப்ப படாத பாடு தான் நீங்க பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஐப்பசி ஒன்னாம் தேதி வருது, அதாவது அக்டோபருக்கு பதினெட்டு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஆடி போய் ஆணி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துரும்னு. அது மாதிரி நீங்க ஐப்பசி வந்தா டாப்பா வரப்போற ராசி அப்படின்னு விருச்சிக ராசியை சொல்லலாம். குரு எட்டாம் இடத்துல இருந்தார் இல்லையா, இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு கேள்விப்பட்டிருப்பீங்க பாத்தீங்களா? அவனுக்குலாம் என்னையா ஒன்பதுல குருயா அப்படிம்பாங்க. இல்லைன்னா அவனுக்குலாம் என்னப்பா சுக்கிரன் உச்சம்பா அப்படிம்பாங்க. இப்ப ஒன்பதுல குரு உங்களுக்கு உச்சம், சாதாரணமா இல்ல. ஒன்பதுல குரு உச்சம் அப்படின்னா உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறது மிச்சமில்லாம தீக்க போறார் உச்ச குரு அப்படின்னு சொல்லலாம். ஒத்த கஷ்டம் கூட உங்களுக்கு இதுக்கு மேல இருக்காது. அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வரும்போது சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு. வாழ்க்கையில பல பேரோட லட்சியங்கிறதே சொந்த வீடு கட்டுறது தான். சொந்த வீடு கட்டுனா சாதாரணமா கட்டிட முடியாது. அந்த காலத்துல சொன்னாங்க, சும்மா சொன்னாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. இந்த ரெண்டும் தான் பெரிய கஷ்டம். அப்ப நீங்க சொந்த வீடு கட்ட போற அளவுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா காசு பணம் இருக்குன்னு அர்த்தம், அதுக்கான நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாமே உங்களுக்கு வாரி கொடுக்கறதுக்கு குரு வராரு அப்படின்னு அர்த்தம். கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறத குரு உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால கவலைப்பட வேண்டாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஜோதிட விதி. குரு உங்களோட சொந்த ராசியவே பார்க்கிறார், ராசியவே குரு பார்க்கிறார், ராசிக்கு மூணாவது வீட்டை குரு பார்க்கிறார், ராசிக்கு அஞ்சாவது வீட்டை குரு பார்க்கிறார். அப்ப ஜென்ம ராசிக்குள்ளேயே குரு பார்வை விழுதுன்னா இதை விட புனிதம் அப்படிங்கிறது வேற கிடையவே கிடையாது. ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது சகல தோஷத்தையும் நீர்க்க வல்ல ஒரு புனிதமான பார்வை. குருவோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்குள்ளேயே இருக்குங்கிறதால இந்த நாலாவது வீட்டுல இருந்து தோஷம் கொடுக்குறாருல ராகு, அந்த ராகுவோட தோஷம் அப்படிங்கிறத முற்று முதலுமா குறைச்சிருவாரு. தாயாரால வந்த பிரச்சனை, தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, தாய் மாமா வழியில பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வார். ஏன்னா ராகு நாலுல தாயாரை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். பல பேர் தாயாரை கூட தூக்கி விட்டுருவாங்க இந்த காலகட்டத்துல, அப்படியெல்லாம் கூட இருந்திருக்கும். இனிமே கவலைப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை ராசி கிடைக்குதுங்கிறதால அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், ராசிக்கு மூணாவது வீட்டை குரு பார்க்கிறார். அண்ணன் தம்பி சண்டை சச்சரவு இது எதுவுமே இருக்காது. அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா இருப்பீங்க. சகோதரிகள் அக்கா கூட பிரச்சனை, தங்கச்சி கூட பிரச்சனை, சொத்துல பங்கு கேட்டு சண்டைக்கு வரா, இது மாதிரிலாம் இருக்கிற நிலைமை எல்லாமே இதுக்கு மேல மாறிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாலு பேர் சொந்த பந்தங்களை வச்சு பேசி, வாயா என்ன போய் அண்ணன் தம்பிகிட்ட சொத்து கேட்டுட்டு இருக்கங்க வா, ஏதோ பத்து ரூபா அவன் செய்வான் உனக்கு, காலை முச்சுடும் அவன் தான் அவன் பிள்ளைய தான் உனக்கு செய்ய போகுது தாய் மாமங்கிற முறைக்கு, ஏதோ இப்போ கொடுக்கறத பார்த்து வாங்கிட்டு போப்பா, அவனும் கஷ்டவாளி தானேப்பா அப்படின்னு சொல்லி நாலு பேர் பேசி முடிச்சு சரி பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஒத்துமை அப்படிங்கிறது வந்துடும். இதோட உறவு விட்டு போச்சு அப்படின்னு பிரிஞ்சு உடைச்சிக்கிட்டு போன உறவுலாம் கூட இதுக்கு மேல சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அது மாதிரி இளைய சகோதரர்களால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கு. இளைய சகோதரர் சகோதரரோ சகோதரியோ அவர்களால உங்களுக்கு சிறந்த நன்மை அப்படிங்கிறது இருக்கு. அவங்க மூலியமா வேலை வாய்ப்பு வரும், அவங்க மூலியமா வெளிநாட்டு யோகம் வரும், அவங்க மூலியமா வரன் அமையும். இப்படி இளைய சகோதரர்களால லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாகம் பிரிச்சுக்கணும்னாலும் இந்த காலகட்டத்துல பிரிச்சுக்கிட்டீங்கன்னா சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா பிரிச்சுக்கலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சிவில் கேஸுன்னு ஏதாவது போயிருந்தீங்கன்னா கூட இப்ப என்னத்தை போய் கோர்ட்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள அடிச்சுக்கிட்டுன்னு வெளியிலேயே சமாதானமா பேசி நல்லபடியா முடிச்சுப்பீங்க. அஞ்சாம் இடத்துல, அதாவது சனி இருக்கிற இடத்துல குரு பார்வை விழுது. சனியை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய வீட்டுல சனி இருக்கார். இவ்வளவு நாளா கூட்டி கழிச்சு உங்க முன்னோர்களோட பாவத்தை உங்களுக்கு வினையா சனி கொடுத்திருப்பார். இது குருவார்க்க புனிதப்பட்ட சனிங்கிறதால இதுக்கு மேல உங்களுக்கு முன்னோர்கள் செய்த புண்ணியத்திற்கான நற்பலன்களை உங்களுக்கு வாரி கொடுப்பார். அப்ப சனிய குரு பார்க்கிறார் அப்படிங்கிறப்ப அதீத நன்மைகள், குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வாழ்றதே பிள்ளைகளுக்கு அதான்யா, பிள்ளையோ நல்லா இருந்தா போதும், அதுக்கு மேல நான் என்னத்த தலையில தூக்கிட்டு போக போறேனா அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட பிள்ளைகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது இதுக்கு மேல ஒளி வீச தொடங்கும். பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடி என் பிள்ளையோ நல்லா இருக்கிறத பார்த்துட்டேன், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தேவையில்லை கடவுளே அப்படின்னு நீங்க உணர்ச்சி பெருக்குல கடவுளை மனசார வணங்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளோட வாழ்க்கையவும் செட்டில் பண்ணிவிடும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி ஐம்பத்தி ரெண்டு நாள். எதுக்குமே கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலம்தான். அதனால இந்த ராகு மட்டும் நாலாவது இடத்துல இருக்காரு இல்லையா, செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏத்துங்க. வீடற்றவர்கள், சாலையோரத்துல வசிக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதில் முதியவர்கள், இவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.